MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், திருமதி சசிகலா அவர்கள் இந்த சீன்ல இருக்கிற மாதிரியே தெரியலையே சார். ஆனா அடிக்கடி வந்து நான் வந்து அதிமுக ஒன்றிணைப்பேன் ஒன்றிணைப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களோட பேச்சை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அவங்க ஒரு நல்லெண்ணத்தை வெளிப்படுத்துறாங்க. இந்த கட்சி ஒன்றுபடணுன்ற ஒரு நல்லெண்ணத்தை வெளிப்படுத்துறாங்க. 21 தேர்தலுக்கு முன்னாடி அவங்க பெங்களூர்ல இருந்து வந்தபோது நல்ல ஒரு வரவேற்பு அவங்களுக்கு இருந்தது. அதுக்கு காரணம் வந்து தினகரன் ஆக்சுவலா. பட் அந்த வரவேற்புக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து நான் கட்சியிலேருந்து ஒதுங்கி இருக்கேன் அப்படின்ட்டு ஒதுங்கி இருந்தாங்க. அது அங்க அவங்க பண்ண முதல் தப்பு ஆக்சுவலா. எப்படி நான் ஓபிஎஸோட தப்பெல்லாம் நான் சொன்னேனோ அதே மாதிரி சசிகலா பண்ண தப்பு வந்து அவங்க முதல்லயே ஒதுங்கி இருக்கக்கூடாது. அந்த சமயத்திலேயே என்ன பண்ணியிருக்கோம், தினகரனோட சேர்ந்து ஃபைட் பண்ணியிருக்கோம். ஃபைட் பண்ணியிருந்தாங்கன்னா அப்போ வந்து இந்த குரூப் கொஞ்சம் பயந்துருக்கும், நம்மளோட ஓட்டை பிரிச்சுருவாங்க, நம்ம தோத்துருவோம் அப்படின்னு பயந்துருக்கும். இவங்க வந்து அப்போ கட்சியிலேருந்து விலகி இருந்தாங்க. தினகரனாவது தனியா போட்டி போட்டு ஒரு 6.5%, 2.5% நினைக்கிறேன். 19ல வந்து 6% கிட்டத்தட்ட வாங்கினார். ஏதோ ஒரு 2% 3% ஒரு ஓட்டு வாங்குறார். அப்ப இவங்க சசிகலாவும் இணைஞ்சிருந்தாங்கன்னா அந்த எடப்பாடி குரூப், அப்ப எடப்பாடியும் ஓபிஎஸும் ஒன்னா இருந்தாங்க. அப்போ அவங்க கொஞ்சம் யோசிச்சிருப்பாங்க. அவங்க அந்த சமயத்துல எதுவுமே பண்ணாம எந்த ஆக்டிவிட்டிலையும் இல்லாம அரசியல்ல வந்து நீங்க கொஞ்ச நாள் ஒதுங்கி இருந்தாலே மக்கள் மறந்துடுவாங்க. நீங்க டெய்லி ஆக்டிவா இருந்தாலே மக்கள் உங்களை ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். கமலஹாசன்லாம் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஆக்டிவிட்டியும் பண்ணாது இருக்காரு, சினிமாலே பிஸியா இருக்காரு. எலெக்ஷன் வந்தா ஒரு சீட்டை வாங்கி நிற்கலாம்னு இருக்காரு. அவர் கட்சி ஒண்ணுமே இல்லை. கட்சி எந்த தமிழ்நாட்டுல அவரோட கட்சி எத்தனை கிராமத்துல கொடி ஏற்றிருக்கு, கொடியை தொண்டர் கூட்டம் நடத்திருக்கு, பொதுக்கூட்டம் ஒண்ணுமே இல்லை.
செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பின்னர் வந்து திருமதி சசிகலா அவர்கள் வந்து பெரிய ஒரு அதிகாரத்துல வந்து கட்சியில இருந்தாங்க. அதுக்கப்புறம் துரதிருஷ்டவசமா சிறைக்கு போறாங்க. பின்னாடி அவங்க வந்ததுக்கு அப்புறமே அவங்களுக்கு ஆதரவு இருந்தது. ஆனா இப்போ வந்து கட்சியில அவங்கள ஒரு பொருட்டாவே இல்லாத மாதிரி இருக்காங்க. இதுக்கு வந்து இந்த காரணம் தான் நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, இதுக்கு பின்னாடி பிஜேபி இருக்காங்க. பிஜேபி என்ன நினைச்சாங்க, அவங்க சசிகலா ஜெயிலுக்கு போன பிறகு அவங்க மீண்டும் வந்து பார்ட்டியில வந்துட்டாங்கன்னா அவங்க ஒரு பவர்ஃபுல்லா வந்துருவாங்க. அதிமுக பவர்ஃபுல்லா இருக்கக்கூடாது, இந்த மாதிரி பிரிஞ்சே இருக்கணும், பலவீனமா இருக்கணும், அப்பதான் அந்த கேப்ல வந்து பாஜக தமிழ்நாட்டுல வளரும்ன்றது பாஜக எண்ணம். அதனால அவங்க வந்து இவங்க சேரவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலா இவங்க வேற வழி இல்லாத ஏதோ இந்த கசாப்பு கடைக்காரனை ஆடு நம்புற மாதிரி அவங்க போய் நம்பிட்டு இருக்காங்க பாஜக. கசாப்பு கடைக்காரனை ஆடு நம்பலாமா? அவன் என்ன பண்ணுவான், அல்டிமேட்டா வெட்டி போட்டு பிரியாணி தானே பண்ணுவான் அவன் கடைசியில. அதனால வந்து இவங்க கசாப்பு கடைக்காரனை, பாஜக என்ற கசாப்பு கடைக்காரனை இந்த ஆடுகள், அதிமுக ஆடுகள் நம்பிக்கொண்டிருக்கின்றன. அது சசிகலாவாகட்டும், தினகரன் ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், எடப்பாடி ஆகட்டும், எல்லாம் இந்த ஆடுகள்லாம் நம்பிக்கொண்டிருக்கின்றன. எல்லாம் வந்து கசாப்பு கடைக்காரன் நம்பர் ஆடுகளா தான் இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஒன்னாங்க, நீங்க ஒன்னா இருந்தீங்கன்னா உங்களை பார்த்து அவன் பயப்படுவான்.
பாஜக பயப்படும். நீங்க ஒன்னா இருந்தீங்கன்னா அதிமுக ஒரு நல்ல பலமான சக்தியா இருக்கும். தமிழ்நாட்டுல நீங்க திமுகவுக்கு போட்டியாக ஒரு பலமான எதிர்கட்சியா இருக்கலாம். நீங்க கசாப்பு கடைக்காரனை நம்பி கதவை திறந்து வச்சிருந்தீங்க, இல்ல அவங்க வீட்டு கதவை தட்டினீங்கன்னா எப்படி உங்க கட்சி வளரும்? ஆக்சுவலா நீங்க பிரிந்திருப்பது உங்கள் பலவீனம். நீங்கள் பிரிந்து அப்படியே இருக்க வேண்டும் என்பது பாஜகவின் எதிர்பார்ப்பு. ஸோ that அவங்க கட்சியை அவங்க வளர்க்குற மாதிரியான விஷயங்கள். அதனால வந்து எந்த எலெக்ஷன்லையும் வரப்போற எலெக்ஷன்ல இவங்க பாஜகவோட சேர்றது இருக்கட்டும், இவங்க பிரித்தாளுற சூழ்ச்சியில பாஜக வென்றுவிட்டு அவர்கள் தங்களை வளர்த்து கொண்டு போய்விடுவார்கள். ஏற்கனவே தாங்கள் தான் எதிர்கட்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க. 26ல நாங்க ஆட்சி அமைப்போம்னு சொல்றாங்க. அப்போ அதிமுக என்ற கட்சி தானாவே கறந்து போயிடுவாங்க.
சார், இப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக சசிகலா அவர்களா இருக்கட்டும், டிடிவி தினகரன் அவர்களா இருக்கட்டும், ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், அவங்க 3 பேரும் இணைவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சமயத்துல வந்து ஓபிஎஸ் அவர்களோட தரப்பு வந்து நீதிமன்றத்துல வந்து அவர் சசிகலா அவர்களின் நீக்கம் செல்லும் அப்படின்னு வாதாடப்பட்டிருக்கு. இதை வந்து இந்த சூழ்நிலையில நம்ம இதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அந்த வாதத்தை அவர் எடுத்து வச்சது சசிகலாவுக்கு எதிரான வாதம் கிடையாதுன்னு அவங்க சொல்றாங்க ஆக்சுவலா. ஏன்னா அந்த சமயத்துல வந்து என்ன நடந்தது ஆக்சுவலா, பொதுச் செயலாளர் பதவியை தூக்கி போட்டாங்க. நிரந்தர பொதுச் செயலாளர் ஜெயலலிதான்னு சொல்லிட்டு பொதுச் செயலாளர் பதவியை எடுத்துட்டு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், இதெல்லாம் இவங்களோட பதவி ஆசை. யாரோட? எடப்பாடியோடையும் ஓபிஎஸோட பதவி ஆசை காரணமா அது நடந்தது. அந்த இரட்டை தலைமை இப்ப வந்திருக்கவே கூடாது. ஆக்சுவலா அந்த கட்சிக்கு அப்பவே ஒற்றை தலைமை வந்திருக்கணும். ஓபிஎஸ் நான் தான் தலைவர் சொல்லியிருக்கணும். நீங்க சிஎம்மா இருக்கீங்க, நான் கட்சிக்கு தலைவரா இருக்கேன் அப்படின்ற விஷயத்த வந்து ஓபிஎஸ் அங்க வச்சிருக்கணும். அந்த இடத்துலயும் விட்டு கொடுத்துட்டாரு. அந்த முதல்ல விட்டு கொடுத்தது கடைசி வரையும் விட்டு கொடுத்து கடைசி வரையும் பிரச்சனையா முடிஞ்சதை நம்ம பார்த்தோம் நம்ம. அதனால வந்து என்னுடைய பாயிண்ட் என்னன்னா வந்து அப்பவே வந்து ஒற்றை தலைமைக்கு வந்து ஓபிஎஸ் ட்ரை பண்ணியிருக்கணும். அதுதான் அடிப்படையான விஷயமா இருக்கு. அதனால அது கம்ப்ளீட்டா அந்த 2017 செப்டம்பர்ன்றது வந்து இவங்களுடைய பதவி ஆட்சிக்கான ஒரு பொதுக்குழுவா போச்சுன்றதுதான் உண்மை. அது வந்து அதை வந்து கோர்ட்ல வேற எப்படி சொல்ல முடியும்? கோர்ட்ல வந்து அவங்க வந்து சசிகலா வந்து ஃபைட் பண்றாங்க, என்னை நீக்கினது செல்லாதுன்ட்டு. அவங்க நீக்கினது செல்லாதுன்னு அவங்க ஃபைட் பண்றது இனிமேல் கோர்ட் என்ன டிசைட் பண்ணுவாங்க தெரியும். சிவில் கோர்ட் அதை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. பொதுக்குழுக்கு தான் சொல்றாங்க. பொதுக்குழுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அது அந்த பாயிண்ட் தான்.
சார், இப்போ சிவில் நீதிமன்றத்துல சசிகலா அவர்களோட தீர்ப்பை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. அவங்களோட தீர்ப்பு வந்து அவங்களுக்கு சாதகமா வரும்னு எதிர்பார்க்கறீங்களா சார்?
சிவில் நீதிமன்றத்தில் இல்ல, சிவில் நீதிமன்றத்தில் ரிஜெக்ட் பண்ணிட்டு உயர் நீதிமன்றத்தில் அப்பீல்ல தீர்ப்பு ஒத்தி வச்சிருக்காங்க. அது வந்து நிச்சயமா இவங்களுக்கு சாதகமா வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து எல்லா கோர்ட்டுமே ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்காங்கம்மா. அதாவது ஒரு கட்சியோட அமைப்புல பொதுக்குழு வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ அந்த பொதுக்குழு எடுக்கிற தீர்மானங்கள், நிறைவேற்ற தீர்மானங்கள் தான் முக்கியம். ஸோ அதுக்கான உச்சபட்ச ஒரு பாடியா வந்து பொதுக்குழு இருக்கு அப்படின்றது பல நீதிமன்றங்கள் அதுதான் வலியுறுத்துறாங்க. அதனால கட்சியோட அடிப்படை விதிகள் கூட அவங்க கவலைப்படுறதில்லை. அதனாலதான் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் சொல்றதை அவங்க ஏத்துக்க மாட்டேன்றாங்க. அதனால இதுவும் பாத்தீங்கன்னா 2017 செப்டம்பர்ல பொதுக்குழு நிறைவேற்றின தீர்மானமா இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து சசிகலா அவர்கள் சொல்ற மாதிரி என்ன நீக்கிறது சரியில்லை, நான் தான் பொதுச் செயலாளர் சொல்ற விஷயம் அவ்வளவு தூரம் அவங்களுக்கு ஃபேவரபுளா வரதுக்கான சான்ஸ் ரொம்ப குறைவு என்பது என்னுடைய கருத்து.
இனியும் பாஜக வந்து ஓபிஎஸ் அவர்களை வச்சோ இல்ல சசிகலா அவர்களை வச்சோ ஏதாவது குழப்பம் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அவங்க பாஜக இப்ப தற்சமயத்துக்கு அவங்க என்னன்னா 24ல எப்படி திமுக ஒரு 4-5 சீட்டா வின் பண்றது, அதுக்கு எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கணும். அதுல வந்து இப்போ இபிஎஸ் வந்து கொஞ்சம் முரண்டு பிடிச்சி வெளியில தனியா போயிட்டாரு. இப்போ இந்த 5 மாநில தேர்தல் முடிஞ்ச பிறகு பாஜக ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுப்பாங்க. அப்போ எடப்பாடியை வந்து எந்த வகையில உள்ள கொண்டு வருவாங்க, எந்த வகையில ஓபிஎஸ் சசிகலா தினகரன் உள்ள கொண்டு வருவாங்கன்றதை பொறுத்து தான் பார்க்கணும். அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க எல்லாருமே மோடி வந்து பிஎம் கண்டினியூ ஆகணும்னு விரும்புறீங்க, அப்ப எதுக்கு தனியா நிக்கிறீங்க? அவங்க மோடி வேண்டாம்னு சொல்ற எல்லாம் ஒன்னா இருக்காங்க திமுக அணியில, மோடி வேணும்னு சொல்ற நம்ம ஏன் பிரிஞ்சு கிடக்கணும், நீங்க ஒன்னா வாங்க அப்படின்றது அவங்க பாயிண்ட். அந்த பாயிண்ட்ல எடப்பாடி பிடிவாதம் பிடிச்சி, அவரோட பிடிவாதம் எடப்பாடி பிடிவாதம்ன்றது என்னவா இருக்கும்னா, பாஜகவுக்கு அதிகமான இடம் கொடுக்க கூடாதுன்றது அவங்க அவர் பாயிண்டா இருக்கலாம் ஒரு வேளை. அதுக்காக தான் இந்த சண்டையை அவர் கிளப்பியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா விலகி இருக்கிறது அதுக்காக தான் நினைக்கிறேன். சிறுபான்மை ஓட்டெல்லாம் அவர் கிடைக்க போறது இல்லை, அது வேற விஷயம். ஸோ எலெக்ஷன் இருக்கும்போது அவங்க வருவாங்க, வந்தா 5 சீட் தான் அவங்களுக்கு, 6 சீட் தான் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த விஷயத்தை அவர் கையில எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலா. ஸோ இவங்கெல்லாம் ஒன்று சேர்க்கறதுல வந்து பாஜக ட்ரை பண்ணுவாங்க. அதே மீறி எடப்பாடி போனார்னா ஒரு பாரு அவர் ஆக்சுவலா. பாஜக ஒன்று சேர்த்தாங்கன்னா சில தொகுதிகளில் வந்து திமுக அணிக்கு வந்து பாஜக, பாமக, அதிமுக எல்லா அணிகளும் சேர்ந்துருது. அப்புறம் கிருஷ்ணசாமி, இவர் டாக்டர் கிருஷ்ணசாமி, அப்புறம் வந்து ஜான் பாண்டியன், எல்லாரும் இவர் ஏசி சண்முகம் எல்லாரும் சேரும்போது ஓரளவுக்கு ஒரு ஃபைட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து இந்த 5 மாநில தேர்தல் முடிவுக்கு அப்புறம் பாஜக என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி கையாளுறாங்கன்றதை பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
சார், இந்த கட்சி சின்னம் கொடி இது வந்து முழுமையா 100% வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வசம் வந்து போயிடுச்சா சார்? ஏன்னா இதுல வந்து சிக்கல் வரும் அப்படின்னு ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் வந்து சொல்றாங்க. ஒருங்கிணைப்பாளர் வந்து ஓபிஎஸ் அவர்கள் இல்லை அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லலை இன்னும் அப்படின்னு சொல்றாங்களே சார்.
எங்க பொதுச் செயலாளர் நம்பி சின்னத்தையே கொடுத்துட்டாங்க. பல்வேறு கோர்ட்டு வந்து ஜூன் 11 பொதுக்குழு ஒத்துட்டாங்க தீர்மானங்களை, ஓபிஎஸ் நீக்கிறதை ஒத்துட்டாங்க. மற்றதை பத்திலாம் கவலைப்பட மாட்டாங்க. எலெக்ஷன் கமிஷனை பொறுத்த மட்டும் சின்னம் தான், கொடி போன்ற விஷயங்கள்லாம் கோர்ட்ல தான் பார்த்துக்கணும். எலெக்ஷன் கமிஷன் சின்னத்தை பத்தி தான் கவலைப்படுவாங்க. சின்னத்தை அவங்க கையில கொடுத்துட்டாங்க. நாளைக்கு ஓபிஎஸ்ஸே ஏடிஎம்கே கேண்டிடேட்டா நிக்கணும்னா இபிஎஸ் கைது போட்டாதான் முடியும். அது இபிஎஸ் அது மாதிரிலாம் ஒத்துக்கவே மாட்டார் ஆக்சுவலா. ஸோ அதனால வந்து எலெக்ஷன் கமிஷன் சொல்லலைன்றது வேற விஷயம். கோர்ட்டு சொல்லுது இல்ல, அந்த தீர்மானங்களை ஒத்துக்கிறாங்கன்னு கோர்ட்டு சொல்லுது இல்ல, உயர்நீதிமன்ற பெஞ்ச் சொல்லுது இல்லையா? நாளைக்கு உச்ச நீதிமன்றமும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் சொல்லுவாங்கன்னு என்னோட கருத்து. நான் தான் சொல்றேனே, சட்டபூர்வமாகவும் சரி, அவர் பின்னாடி ஆட்களை சேர்க்கறதுலையும் சரி, கோட்டை விட்டாரு. சரியான நேரத்துல சரியான ஃபைட் பண்ணல ஓபிஎஸ். அதனால அவர் வந்து பின்னடைவை சந்திச்சுட்டே இருக்கார். நல்லா செயல்பட வேண்டிய நேரத்துல கோட்டை விட்டு கோட்டை விட்டாரு. இப்போ வந்து சந்திக்கிறார், ஃபேசிங் the music, அவ்வளவுதான். அதனால வந்து இனிமே இருந்தாதான் மேல வர முடியுமே தவிர மற்றபடி நார்மலா பார்க்கும்போது ஒரு அரசியல்வாதியா பார்க்கும்போது எதிர்காலம் ரொம்ப அவருக்கு மோசமா தான் இருக்குன்னு என்னோட அபிப்பிராயம்.
சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
Thank you.